வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae. தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். மாவலிய கோரமாக வன் சிலுவை மீதினில் நான் மாவலிய.
மனிதனுடைய இயலாமையில் உதவி செய்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Sathyam Sathyam நேயர்களாகிய உங்கள் யாவருக்கும் நன்றி. உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள்ளாக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் புது புது விதமான அனுபவங்கள் ஏற்படுவது உண்டு. அதே போல அந்த அனுபவங்கள் மறக்க முடியாத நிகழ்வு நிகழ்வுகளாகவும் நம்முடைய இருதயங்களை பதிவுவதும் உண்டு. அதுபோல ஒரு கதையை தான் இப்பொழுது உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதைக்கான தலைப்பு கணவனால் மறக்க முடியாத கப்பல் பயணம். கணவனால் மறக்க முடியாத கப்பல் பயணம். கப்பலில் ஒரு கிறிஸ்துவ குடும்பம், கணவன், மனைவி, மகள் மூன்று பேருமாக அந்த கப்பலில் பிரயாணப்படுகிறார்கள். அப்பொழுது திடீரென்று ஒரு அலறல் அலறல் சத்தம், கூக்குரல், மக்கள் அங்கும் இங்கும் ஓடக்கூடிய மிக பயமுறுத்தக்கூடிய ஒரு சத்தம் எழும்புகிறது. அப்பொழுது தம்பதியாருக்கு என்ன என்று புரியாமல் தன்னுடைய அறையை விட்டு வெளியே வந்து பார்க்கிறார்கள். கப்பல் நீரிலே மூழ்கப் போகிறது என்கிற அந்த அபாய சத்தமானது அவர்கள் கேட்கிறது. இவர்களும் என்ன செய்வது என்று அறியாமல் இவர்களும் தப்பிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது இந்த குடும்பத்தாருக்கென்று கண்ணில் தெரியப்பட்ட ஒரே ஒரு வாய்ப்பு ஒருவர் செல்லக்கூடிய ஒரு படகு. அப்பொழுது அந்த கட அந்த படகை கணவனும் மகளுமாக ஏறிக்கொண்டு ம மனைவியை பின்பாக தள்ளிவிட்டு தப்பித்து செல்கிறார்கள். கப்பலிலிருந்து தப்பித்து அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது மனைவியினுடைய சத்தம் வருகிறது. என்னங்க என்னங்க அப்படின்னு ஒரு சத்தம் வருது. மனைவி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு தன்னுடைய கதையை சொல்லி கொண்டிருந்த ஆசிரியர் அந்த கதையை நிறுத்திவிட்டு தன்னுடைய மாணவர்களிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள். அந்த மனைவி என்ன சொல்லியிருப்பாள் என்று கேட்கும் பொழுது அநேகர் அநேக விதமான மாணவர்கள் பதில்கள்லாம் சொல்லுகிறாங்க. அதில் ஒரே ஒரு மாணவி மட்டும் மிகவும் அமைதலோடு கூட அமர்ந்திருந்தாள். அதை கவனித்த அந்த ஆசிரியர், என்னம்மா நீ மட்டும் அமைதியாக இருக்கிற, எந்த பதிலுமே சொல்லல, உனக்கு சொன்ன கதை எதுவும் புரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த மகள் சொல்லுகிறாள், நீங்கள் சொன்னது எனக்கு நல்லா புரிஞ்சுது ஆசிரியர், அதுக்கான பதிலும் எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுங்களான்னு கேட்கும் பொழுது ஆசிரியர் சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மனைவி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத இந்த மகள் சொல்கிறாள். ஏங்க நம்ம குழந்தைய பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு தான் அந்த மனைவியானவள் சொல்லியிருப்பாள் அப்படின்னு அந்த மகள் சொல்கிறாள். அப்போ அந்த ஆசிரியர் கேட்குறாங்க, எப்படிம்மா உனக்கு இந்த பதில் கரெக்டாக தெரியும்? அப்போ அந்த மகள் சொல்கிறார், எங்கள் அம்மாவும் மரிக்கும் போது இப்படி தான் சொன்னாங்க. அதுவரை கலகலப்பாக இருந்த அந்த பள்ளி அறையானது மிகுந்த அமைதலோடு கூட காணப்பட்டது. காரணம் இந்த மகளினுடைய அந்த வார்த்தை, அந்த கனிவான அந்த பதில். அநேக நாட்கள் பிறகு இந்த மகளினுடைய தகப்பனாரும் இறந்து போய்விட்டார். எதிர்ச்சியாக தகப்பனாருடைய அந்த டைரியை எடுத்து வாசிப்பதற்கு மகளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதில் என்ன அப்பா எழுதியிருப்பார் என்பதை மகள் வாசிக்கும் பொழுதுதான் தெரிகிறது. அப்பா இப்படியாக எழுதியிருக்கிறார், அன்று நீ கப்பலில் மூழ்கி இறந்தது பொழுது நானும் அந்த உன்னுடைய இறப்போடு கூட நானும் இறந்திருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்வது, நம்முடைய பிள்ளையை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒருவன் மட்டும் தப்பித்து வர வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லி அவர் அந்த தகப்பனார் எழுதியிருக்கிறதை அந்த டைரியிலே இந்த மகள் வாசிக்கிறாள். என்ன காரணத்துக்காக அப்பா அம்மாவை பின்பாக தள்ளிவிட்டு என்னை காப்பாற்றி கொண்டு வந்தார்கள் என்பதற்கான விடையையும் அந்த டைரியில இந்த மகள் தெரிந்து கொண்டாள். என்ன காரணம் என்று சொன்னால், நீண்ட நாள் பெரும் வியாதியினால் மரிக்கக்கூடிய ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வியாதியினால் இந்த மனைவியானவள் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே மரித்து போகக்கூடிய நிலையில் இருக்கிற அந்த மனைவிக்காக இந்த தகப்பனார் செய்த ஒரே ஒரு காரியம், அந்த கப்பலை விட்டு விட்டு இவர்கள் மட்டும் தப்பித்தது. ஆனால் மகளினுடைய எதிர்காலம் உண்டு என்பதை எண்ணி இந்த கணவன் என்ன செய்கிறார், மகளை மட்டும் அழைத்து விட்டு இந்த கப்பல் தப்பித்து வருகிறார். இந்த கதையை சொல்லிக் கொண்டிருந்த ஆசிரியர் இந்த கதையினுடைய இந்த நிறைவு பகுதிக்கு வரும் பொழுது மாணவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எந்த நேரமும் யாராவது ஒருவர் கூட இருப்பார்கள் என்று நீங்கள் எல்லாம் எண்ணக்கூடியவர்களா? இல்லை யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்னால் தனியாக எல்லா சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும் என்று நினைத்து எதிர்கொண்டு வாழக்கூடியவர்களா என்று ஒரு ஒரு கேள்வியை கேட்கிறார். இல்லை ஒரு வேளை கஷ்டம் வருது, என்னால் இந்த மாதிரி சூழ்நிலை தாங்க முடியாது, யாராவது ஒருத்தர் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் இருக்கீங்களா அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகளை அந்த ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்கிறார்கள். எல்லாருமே சொல்லக்கூடிய பதில், எங்களால் முடியாது, யாராவது ஒருத்தர் எங்களுக்கு உதவி செய்யணும். அந்த பெண்ணினுடைய தகப்பன் அந்த மகளை தனியாளாக வளர்த்து எடுத்தது எப்படி சாத்தியமானது என்கிற கேள்வியை மீண்டுமாக அந்த ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்கிறார். அந்த தகப்பனால் எப்படி அந்த பெண்ணை வளர்த்து எடுக்க முடிஞ்சது? ஒரு பக்கம் மனைவி இறந்ததனுடைய வருத்தம், மனைவியினுடைய வியாதியினுடைய சிலை நிமித்தமாக ஏற்பட்டக்கூடிய அநேக விதமான செலவுகள், அதன் நிமித்தமாக ஏற்பட்ட கடன் சுமைகள், இதெல்லாம் ஒரு பக்கம் வருத்தத்தை ஏற்படுத்தி மனபாரத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த மகளை நல்ல முறையில் வளர்த்து எடுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணமும் போராட்டமும் இருந்திருக்கும். இதெல்லாம் எப்படி இந்த கணவனால் செய்ய முடிந்தது என்று ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது மாணவர்கள் யோசித்தார்கள். அப்பொழுது ஆசிரியர் சொன்னார்கள், ஒரே ஒரு பதில், இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அந்த குடும்பம் இயேசு கிறிஸ்துவை நம்பின குடும்பம், அவர்கள் இயேசுவுக்காக வாழ்ந்த குடும்பம். அதனால தான் இந்த மகளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான உதவியும் பெற்றுக்கொள்ள முடிந்தது அப்படின்னு இந்த இடத்துல அந்த ஆசிரியர் சொன்னார்கள். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற Sathyam Sathyam நேயர்களே, உங்களுக்கும் இந்த நாளிலும் கூட வேத பகுதியிலிருந்து ஒரு சத்தியத்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நாம் சிந்திக்கக்கூடிய இந்த வேத பகுதியும் கூட எந்த விதமான உதவியும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்து எப்படி உதவி செய்கிறார், இயேசு கிறிஸ்துனால் மட்டும் எப்படி செய்ய முடிகிறது என்பதை தான் இந்த நாளிலும் நாம் இந்த வேத பகுதியிலிருந்து சிந்திக்கப் போகிறோம். இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் இது போன்ற மனிதர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்கிற நடந்து முடிந்த ஒரு சம்பவம், ஒரு உண்மை சம்பவம். இதன் அடிப்படையில் நாம் சிந்திக்கப் போகிறோம். இதற்கான தலைப்பு, நமது இயலாமையில் உதவி செய்கிற இயேசு. ஒவ்வொரு மனிதனுடைய இயலாமையிலும் உதவி செய்கிற இயேசு என்கிற தலைப்போடு கூட தான் இதை இந்த பகுதியை நாம் சிந்திக்கப் போகிறோம். வேதாகமத்திலே மார்க் என்கிற புஸ்தகத்தில் உள்ள எட்டாம் அதிகாரத்தில் முதல் நான்கு வசனங்கள், மார்க் எட்டாம் அதிகாரம் அதில் உள்ள முதல் நான்கு வசனங்களை வாசிக்கிறேன். அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்து மூன்று நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை பட்டினியாய் விட்டு வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். அதற்கு அவருடைய சீசர்கள், இந்த வனாந்தரத்திலே ஒருவன் எங்கிருந்து அப்பங்களை கொண்டு வந்து இத்தனை பேர்களை திருப்தியாக்க கூடும் என்றார்கள். மனிதனுடைய இயலாமையிலிருந்து உதவி செய்கிற இயேசு என்கிற தலைப்போடு நம்ம சிந்திக்கிறோம். முதலாவது, இயேசு மனிதனுக்காக பரிதவிக்கக்கூடியவர். இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக பரிதவிக்கக்கூடியவர். மார்க் எட்டாம் அதிகாரத்தில் முதல் நான்கு வசனங்களை வாசிக்கும் பொழுது அந்த சூழ்நிலை எப்படியாக இருந்தது, உங்களுடைய கவனங்கள், உங்களுடைய சிந்தனைகள் இந்த சம்பவத்துக்குள்ளாக கொண்டு வர வேண்டும். இதற்குள்ளாய் கொண்டு வந்து இந்த பகுதியை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் ரொம்ப எளிமையாக இருக்கும். வனாந்திரமான ஒரு இடம், திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அப்படின்னு தான் இந்த வசனங்களை நாம் வாசிக்கிறோம். சாப்பிடுவதற்கு ஜனங்களுக்கு ஒன்றும் இல்லாததினால் இயேசு பரிதபிக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஜனங்களுக்கு சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பரிதபிக்கிறார். ஜனங்கள் மூன்று நாளாக இயேசுவிடத்தில் தங்கி தங்கியிருந்து சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லாது இருக்கிறதை பார்த்து பரிதபிக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு காலை வேளையில் வராங்க, மதியானம் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி அவர் பதி பரிதவிக்கவில்லை. மூன்று நாள் தங்கி இருக்கிறாங்க என்று தான் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ இந்த நடந்த சம்பவம் இந்த கூட்ட ஜனங்கள் இயேசுவினுடைய அந்த உபதேசங்களை கேட்பதற்காக, இயேசுவினுடைய அந்த பேச்சை கேட்பதற்காக அந்த இடத்துக்கு போகும் பொழுது அவர்கள் எந்த மாதிரி எண்ணத்தில் சென்று இருப்பார்கள்? போனால் ஒரு நாள் காலையில் போயிட்டு மாலை வேளையில், ஒருவேளை மதியான வேளையில், ஒருவேளை அடுத்த நாள் காலையில், இப்படி ஏதாவது ஒரு எண்ணத்தோடு கூட அவங்க வந்திருப்பாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் அவர்களும் அந்த உணவை எடுத்துக்கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் மூன்று நாள் என்று சொல்லும் பொழுது தொடர்ந்து மூன்று நாளுக்கு உண்டான ஆகாரம், காலை, மதியம், இரவு என்று மூன்று நாளைக்கு நாம் கணக்கிடும் பொழுது ஒம்பது வேளையான உணவு தேவைப்படுகிறது. ஒம்பது வேளைக்கான உணவுகள் தேவைப்படுகிறது. இதை ஜனங்களால் எதிர்கொள்ள முடியாது, இவ்வளவு பெரிய அதிகமான உணவு வேலைக்கான ஆகாரங்களை. அதனால தான் ஒரு பட்டினியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இயேசு அதை தான் பார்க்கிறார். ஜனங்கள் பசியாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறார். தன்னிடத்தில் வந்து தன்னுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று ஆவலோடு வந்திருக்கிற அவருடைய வயிற்றினுடைய பசியை பார்க்கக்கூடிய இயேசு கிறிஸ்து பரிதவிக்கிறார். இப்போ இந்த இடத்துல சீசர்கள் என்ன சொல்றாங்க? இந்த வனாந்தரமான இடத்துல யார் வந்து அப்பங்களை கொடுக்க முடியும்? ஒருத்தர் ரெண்டு பேர், ஒரு பத்து பேர் இருந்தால் கூட சமாளிக்க முடியும். திரளான ஜனங்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். இத்தனை பேருக்கு ஒருவன் எங்கிருந்து அப்பங்களை கொண்டு வர முடியும் இந்த வனாந்தரமான இடங்களுக்கு? இப்போ இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி ஒரு சிட்டி விட்டு அவுட்டரில் போகிறோம், அங்கே போனால் நமக்கு போகிற வழியில் டீ சாப்பிட்டு போகலாம், சாப்பிட்டு போவோம் பசிக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுவே நம்ம சிட்டி விட்டு தாண்டும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் நமக்கு கடை கிடைக்கிறது இல்லை, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்க அனுபவங்கள் உண்டு. ஆனால் இது சொல்லக்கூடிய இடம் எங்கே? வனாந்தரமான ஒரு இடம். கண்ணுக்கு எட்டின தூரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் வனாந்தரமான இடத்துல? இப்போ இந்த இடத்துல அந்த ஜனங்கள் பசியோடு இருக்கிறார்கள். இது மனிதனுடைய பார்வையில் பார்ப்பதற்கு ஒரு கடின கடினமான சூழ்நிலை. ஆனால் இயேசு மனிதன் பசியோடு இருக்கிறான் என்பதை பார்த்து பரிதவிக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் தேவையான ஆலோசனைகள், படிப்பினைகள், இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவமுள்ள வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது தன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் அனுபவப்படுத்த வேண்டும் என்கிற தூண்டக்கூடிய ஒரு எண்ணங்கள், அந்த வனாந்தரத்துக்கு வருவதற்கு முன்பாக பலவிதமான மன சோர்வுகள், கவலைகள், வேதனைகள், மன உருக்கங்கள், மன அழுத்தங்கள், தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைகள், போராட்டங்கள் என்று பலதரப்பட்ட விதத்திலிருந்து மக்கள் வந்திருப்பார்கள். அநேக ஜனங்கள் கூடி வந்திருக்கு என்று தான் இந்த வசனமானது சொல்கிறது. அப்போ ஒவ்வொரு விதமான ஜனங்களுடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் அநேக விதமான போராட்டங்கள் இருந்திருக்கும். அவற்றிலிருந்தெல்லாம் விடுதலை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு சிலர் வந்திருக்கலாம், ஒரு சிலர் கேட்கக்கூடிய ஆர்வத்தில் வந்திருக்கலாம், ஒரு சிலர் எல்லாரும் போகிறாங்க நம்மளும் போய் பார்ப்போம்னு வந்திருக்கலாம். பலதரப்பட்ட மக்கள் இதில் இருந்திருப்பாங்க. பிள்ளைகள் பற்றின கவலை, பண தேவைகள், குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்று பலதரப்பட்ட பிரச்சனை உள்ள மனிதர்கள் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடம், எல்லோரும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த வார்த்தைகள், இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த வார்த்தைகள் வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்கள், ஏற்ற நேரத்தில் உபதேசிக்கப்பட்ட ஒரு உபதேசம், எல்லா மக்களுக்குமான இயேசுவினுடைய அந்த வார்த்தைகள் அவர்களை எல்லா விதத்திலிருந்து விடுதலை ஆக்கியிருக்கும். அதனால தான் அவர்களால் மூன்று நாள் வரை அங்கே அமர முடிஞ்சது. இன்னைக்கு சாதாரணமாக நம்ம ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மீறி போனால் நமக்கு ஒரு அரை நேரம் உட்கார முடியும் ஒரு மனிதனுடைய பேச்சை கேட்பதற்கு. அதுக்கு மேலே நம்மளால் உட்கார முடியறதில்லை. மூன்று நாள் இரவு பகல் அவர்கள் உட்கார்ந்து அந்த போதனையை கேட்டிருக்கிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வார்த்தை வல்லமை, இயேசு கிறிஸ்து அந்த மனிதர் மேல் வைத்திருக்கிற அந்த கனிவான அந்த பார்வை, கனிவான அந்த குணம் எல்லாவற்றையும் இந்த மனிதர்களால் ஈர்க்கப்பட்டிருக்கும். Sathyam Sathyam நேயர்களே, அற்புத விதமான இந்த வார்த்தைகளை கேட்ட அந்த மனிதர்கள் என்ன செய்திருப்பார்கள்? தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் மாற்றியிருப்பார்கள். தன்னுடைய இயலாமையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒருவர் வந்திருக்கிறார், நம்மளை தேடி வந்திருக்கிறார், நம்முடைய இயலாமையில உதவி செய்யக்கூடிய ஒருவர் உண்டு என்கிற ஒரு நம்பிக்கையுள்ள ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொண்டவர்களாக அந்த கூட்ட ஜனங்கள் அந்த இடத்திலிருந்து சென்றிருப்பார்கள். முதலாவது மனிதனுக்காக பரிதவிக்கக்கூடியவர் என்ற தலைப்போடு கூட இந்த வேத பகுதியில் நாம் சிந்தித்து வருகிறோம். இந்த முதல் தலைப்பினுடைய முடிவுக்கு நாம் வந்திருக்கிறோம். மார்க் எட்டாம் அதிகாரத்தில் முதல் நான்கு வசனங்களை சிந்தித்து அதனுடைய காரியங்களை குறித்து நாம் சிந்தித்தோம். முதலாவது இயேசு மனிதனுக்காக பரிதவிக்கிறார் என்ற தலைப்போடு கூட நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். Sathyam Sathyam நேயர்களே, இவ்வளவு நேரம் இந்த எட்டாம் அதிகாரத்தில் முதல் நான்கு வசனங்களை சிந்தித்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் மனிதனுக்காக பரிதவிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இயேசு ஒருவரால் மட்டும்தான் ஒன்றும் இல்லாமையிலிருந்து மனிதனை உதவி செய்ய முடியும் என்கிறதை இந்த சம்பவத்தின் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்டீர்களா? மனிதனுக்கு உதவி செய்வதற்கு இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் முடியும் என்பதை நிச்சயமாக உணர்கிறீர்களா? இந்த வனாந்தரமான இடத்தில் கூட திரளான ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவால் உணவு கொடுக்க முடியும், அவர்களை போஷிக்க முடியும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த இயேசுவினால் எவ்வளவு பெரிய அற்புதங்களையும் எவ்வளவு பெரிய அதிசயங்களையும் செய்ய முடியும். உங்களுடைய இயலாமையை நினைத்து மனம் நொந்து போகிறீர்களா? வேதனைப்படுகிறீர்களா? பட்ட கஷ்டமெல்லாம் போதும், இனிமேல் இந்த கஷ்டம் வேண்டாம் என்கிற நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய நெருக்கங்கள் காணப்படுகிறதா? பயப்பட வேண்டாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், உங்களுடைய முடியாத நிலைமையாக இருந்தாலும், உங்களால் எதுவுமே செய்ய முடியலங்கிற ஒரு நிர்பந்தமான நிலை வந்தாலும் கூட நீங்கள் இயேசுவை நோக்கி பார்க்கலாம். இந்த இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். மனிதன் மனிதனுக்காக பட்சபாதம் பார்ப்பவன். இயேசு ஒருவரோ மனிதனுடைய பசியை உணர்ந்து பரிதவிக்கிறவர். வாழ்க்கையினுடைய உண்மை இதுதான். ஒன்று, ஆசைப்படும் பொழுது அந்த ஆசை நிறைவேறாது. இன்னொன்று, ஆசையே இல்லாத போது நம்ம எது ஆசைப்படுறோமோ அது நம்மை தேடி வரும். இது உண்மையான ஒரு காரியம்தான். நம்ம அநேகருடைய வாழ்க்கையில நம்ம ஆசைப்படுவோம், அது கிடைக்காது. அந்த ஆசையே இல்லாத போது நம்மளை தேடி வந்து அந்த பொருள் கிடைக்கும். அதே போலதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லோருமே இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு அந்த நேரத்திலே அவர்கள் ஒப்பு கொடுத்து அந்த வாழ்க்கையை அவர்கள் ஒப்பு கொடுத்தது மட்டுமல்ல, அந்த வாழ்க்கையை அவர்கள் வாழக்கூடிய அனுபவம் உள்ளவர்களாக அந்த இடத்திலிருந்து சென்றார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு அநேக விதமான சீசர்கள் உண்டு. எப்படி என்று சொன்னால் இது போலதான், எந்த இடத்திலெல்லாம் அவர்கள் உபதேசத்தை கேட்க வாஞ்சியோடு கூட ஆர்வத்தோடு கூட வருகிறார்களோ அதை கேட்டவர்கள் கேட்டபடி இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடித்தார்கள். இயேசு சொல்கிற உபதேசங்களை கடைபிடித்தார்கள். அவருடைய வாழ்க்கை எல்லாவற்றிலும் மிகப்பெரிதான ஒரு மாற்றம் வந்தது. அதே போலதான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, Sathyam Sathyam நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இயலா இயலாமையின் சூழ்நிலை வருகிறது என்று சொன்னால் அதை மாற்றுவதற்கு இயேசு ஒருவரால் மட்டும்தான் முடியும்.
நீங்க முழு இருதயத்தோடு ஒப்பு கொடுக்கும் பொழுது இயேசு உங்களை நிச்சயமாக இந்த இயலாமையிலிருந்து மாற்றுவார். வேறு எங்கு போவேன், அமிழ்ந்து போகக்கூடிய சூழ்நிலையா இருக்கிறது. எந்த நேரமும் எரிந்து கொண்டிருக்கிற அக்னி கடலிலே நாம் எரிந்து போகாதபடி உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதனாய் வந்தார். இப்பேற்பட்ட ஒரு மனிதன் மேல் அக்கறையுள்ள பரிதவிக்கிற இந்த இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட இயலாமையில் வந்தாலும் அதை காப்பாற்றுவதற்கு, அவற்றிலிருந்து நம்மளை கை தூக்குவதற்கு இயேசு ஒருவரால் மட்டும்தான் முடியும். இரண்டாவதாக, இயேசு மனிதனை உபச உபசரிக்கக்கூடியவர். எல்லா மனிதர்களையும் எப்படி நேசிக்கிறார் என்று நாம் இயேசுவினுடைய குணத்தை பார்க்கிறோமோ அதே போலதான் மனுஷனை அவர் மனிதனை அவர் அவர் உபசரிக்கக்கூடியவர். மார்க் எட்டாம் அதிகாரத்தில் உள்ள மார்க் எட்டாம் அதிகாரத்தில் உள்ள ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரை வாசிக்கிறேன். அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்கள் உண்டு என்றார்கள். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையிலே பந்தி இருக்க கட்டளையிட்டு அந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி சீசர்களிடத்தில் கொடுத்தார். அவர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். சில சிறு மீன்களும் அவரிடத்தில் இருந்தது. அவர் அவைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு பரிமாறும்படி சொன்னார். அவர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை ஏழு கூடை நிறைய எடுத்தார்கள். சாப்பிட்டவர்கள் ஏறக்குறைய நாலாயிரம் பேராய் இருந்தார்கள். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். மார்க் எட்டு அஞ்சாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது சீசர்களிடத்தில் சீசர்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் ஒன்று கேட்கும் பொழுது ஏழு அப்பங்கள் என்று சொல்கிறார்கள். சீசர்கள் இந்த ஏழு அப்பங்கள் இருக்கு என்று சொன்னவுடன் இயேசு சொன்ன மறுபதில் அவர்களை பந்தி இருக்க சொல்லி சொல்லுகிறார். அவர்கள் பந்தி இருந்தவுடன் அடுத்ததாக ஏழு அப்பங்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு கொடுக்கிறார். பரிமாறும்படி சீசர்களுக்கு கொடுக்கிறார். அதுவரையும் ஏழு அப்பங்கள் தான். அவர் பரிமாற கொடுக்கும் பொழுது, அவர் பரிமாற ஒவ்வொரு ஜனங்களிடத்திலும் அவர் செல்லும் பொழுது அது ஒவ்வொருவருக்காக அது கொண்டு செல்லப்படுகிறது. ஏழு அப்பங்கள் ஏழு அப்பங்களாக இருக்கவில்லை. எத்தனை ஜனங்கள் இருக்கிறார்களோ அத்தனை ஜனங்களையும் உபசரிக்கிறதுக்கு தேவையான அப்பங்களாக அது மாற்றப்பட்டிருந்தது. இது இயேசுவினுடைய வல்லமை. இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் ஒன்றும் இல்லாமையிலிருந்து உருவாக்க முடியும். இயேசு கிறிஸ்து ஒருவரால் தான் அந்த ஏழு அப்பங்களை வைத்து எத்தனை ஜனங்கள் வந்தாலும் போஷிக்க முடியும். இயேசு கிறிஸ்து வெறும் அப்பங்களை வைத்து மனிதனுடைய பசியை ஆற்றுகிறார் அல்ல. இயேசு கிறிஸ்து மனிதனுடைய கஷ்டங்களை, மனிதனுடைய வேதனைகளை, மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவர். சீசரனுடைய இயலாமை தன்மையை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இந்த வனாந்திரத்தில் யார் வந்து அப்பங்களை கொடுத்து இவர்களை போஷிக்க முடியும்? இப்படிதான் இயேசு கிறிஸ்துவிடத்துல சீசர்கள் சொன்னார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? அதை வார்த்தையினால் சொல்லாதபடிக்கு தன்னுடைய செயலினால் வெளிப்படுத்தி காண்பித்தார். இருக்கிற அந்த ஏழு அப்பங்களை கொண்டு வாருங்கள் சொன்னவுடன் சீசர்கள் கொண்டு வருகிறார்கள். அதை வாங்கி ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு கொடுக்கிறார். இவ்வளவுதான் நடந்தது. இதய வாசலை இயேசுவுக்காக முழுமையாக திறக்காத வரை உங்களுடைய வாழ்க்கையிலே இயலாமை தன்மை ஒருபோதும் போகாது. கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சத்தியம் சத்தியம் நேயர்களே, இந்த இடத்துல சீசர்களுடைய இயலாமை தன்மையும் பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவினுடைய போசிக்கக்கூடிய தன்மையும் பார்த்தோம். இரண்டு விதமான குணங்களை இந்த இடத்தை நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய குணம் எப்படி இருந்தது, இயேசுவினுடைய குணம் எப்படி இருந்தது என்று உங்களை பார்த்து கேட்கக்கூடிய ஒரே கேள்வி இதுதான். இயேசு எப்படி மனிதனை உபசரிக்கக்கூடியவராக இருந்தாரோ அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் எல்லா விதமான துன்பங்களையும் அவர் மாற்றக்கூடியவர். மனிதனுடைய இயலாமையில் உதவி செய்யக்கூடிய இயேசு, மனிதனை போசிக்கக்கூடியவர் இயேசு என்கிற தலைப்போடு கூட நாம் பார்த்தோம். இந்த எட்டாம் அதிகாரத்தில் உள்ள ஐந்திலிருந்து ஒன்பது வரை உள்ள வசனங்களை நாம் சிந்தித்த பொழுது இயேசு கிறிஸ்து எப்படியாக ஏழு அப்பங்களை மனிதர்களுக்கு அவர் அங்க இருக்கக்கூடிய திரளான ஜனங்களுக்கு அவர் பகிர்ந்து கொடுத்தார் என்பதை நாம் பார்த்தோம். இது வெறும் சாப்பாட்டு காரியங்களோ இது உணவு சம்பந்தப்பட்ட காரியங்களோ மட்டும் அல்ல, மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவால் மாற்ற முடியும். இயேசு கிறிஸ்து ஒருவரால தான் அவற்றை சரி செய்ய முடியும் என்பதற்கான ஒரு நல்ல உதாரணம் இது. நடந்த சம்பவம், உண்மை சம்பவம். Sathyam Sathyam நேர்களே, இதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களே, ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். உங்கள் அநேகருடைய வாழ்க்கையில் இது போன்ற அநேக விதமான பிரச்சனைகள் உண்டு. இயலாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய நிலைமையை மாற்றுவதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் முடியும். இனி காலம் செல்லாது. பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இப்பொழுதும் நேரத்தை தாழ்த்துவீர்கள் என்று சொன்னால் ஓயாமல் எரிந்து கொண்டிருக்கிற அக்னி கடலிலே நாம் வெந்து போகாதபடிக்கு நம்மளை காத்துக் கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை, வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். அவரோடு கூட நாம் போக வேண்டும், நீங்களும் வர வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள் என்று சொன்னால் இந்த வார்த்தை, இந்த நடந்த சம்பவமானது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல உதாரணமாக, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிப்பதற்கு ஏதுவான நல்ல ஒரு சத்தியத்தை கொடுக்கக்கூடியதாக இது இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் முழு மனதோடு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு உங்களுக்காக தான் இந்த பூமிக்கு வந்தார். அவர் இந்த ஏழு அப்பங்களை அநேக ஜனங்களை போஷித்தார் என்று சொன்னால் அது உங்களுக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து வார்த்தையால் பேசுவதை விட வாழ்க்கையினுடைய சிறப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். பாவத்தோடு வாழ்பவர்கள் இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதமான சுகபோகமான அநேக விதமான காரியங்களை அனுபவிக்கலாம். ஆனால் அதன் பிறகு மரித்த பிறகு அவர்கள் அனுபவிக்கக்கூடியது வெறும் கூக்குரலும் வேதனையும் தான். அவியாமல் எரிந்து கொண்டிருக்கிற அந்த அக்னியிலே அவர்களுடைய உடலானது, அவர்களுடைய ஆத்மாவானது எரிந்து கொண்டிருக்கும். நீங்கள் மதம் மாற வேண்டியதில்லை, நீங்கள் மதம் மாற வேண்டியதில்லை, நீங்கள் மனம் மாறினால் போதும். ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பை அடைவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே இது நடந்து தீரும். ஒரு செயலை செய்வது வெற்றி அல்ல, அதை மகிழ்ச்சியாக செய்வதே வெற்றி. எதையுமே சிறு புன்னகையுடன் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவாக வாழ்ந்து மரித்த அன்னை தெரசா என்கிற அம்மையார் சொல்லியிருக்கிறார்கள். இயேசு மனிதனுக்காக, மனிதனுடைய தேவைக்காக அநேக விதமான உணவுகளை மட்டும் கொடுத்து உபசரிப்பவர் அல்ல, மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றையும் கொடுக்கக்கூடியவர். இந்த செய்தியினுடைய நிறைவுக்கு வந்திருக்கிறோம். Sathyam Sathyam நேயர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் கேட்டீர்கள். மனிதனுடைய இயலாமையில் உதவி செய்யக்கூடிய இயேசு என்கிற தலைப்போடு கூட நாம் சிந்தித்தோம். முதலாவது இயேசு மனிதனுக்காக பரிதபிக்கக்கூடியவர். இரண்டாவது இயேசு மனிதனை போஷிக்கக்கூடியவர். இந்த மனித வாழ்க்கையில் நமக்காக பரிதபிக்கக்கூடிய, போஷிக்கக்கூடிய ஒரு ஒருவர் உண்டு என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு சிறப்பாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கும். நமக்கு கிடைக்கப்பட்ட பாக்கியம் அது. உங்கள் இதய வாசலை நீங்கள் முழுமையாக இயேசுவுக்காக திறக்கும் வரை உங்களுக்குள் இயேசு வர முடியாது. சிலர் மதுவுக்கு அடிமை, சிலர் பெண்ணுக்கு அடிமை, சிலர் பொன்னாசைக்கு அடிமை, சிலர் இந்த உலகத்தில் உள்ள அநேக விதமான ஆசபாசங்களுக்கு அடிமை. ஆனால் உண்மையில் இவர்கள் இந்த பொண்ணுக்கும் இந்த பொருளுக்கும் மதுவுக்கும் இது போன்ற காரியங்களுக்கும் அவர்கள் அடிமை. இவர்கள் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறார்கள். ஆகபடினால்தான் இவர்களால் இந்த மாதிரியான பாவ வாழ்க்கையிலிருந்து வெளிவர முடியவில்லை. மனிதனுடைய இயலாமை தன்மையை தான் இந்த பாவத்தினுடைய அடிமை என்பதானது வெளிப்படுத்துகிறது. நாம் சிந்தித்தோம் ஒரு தலைப்போடு கூட, மனிதனுடைய இயலாமையில் உதவி செய்கிற இயேசு கிறிஸ்து என்று. மனிதனுடைய இயலாமை என்பது எது? உணவு காரியம் மட்டுமா? இல்லை தண்ணி பற்றாக்குறையா? இல்லை அவனுக்கு மூச்சு விடுவதற்கு தேவையான ஆக்சிஜனா? மிக முக்கியமானது அவன் பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறான். அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து அவனால் மீண்டு வர முடியாத ஒரு இயலாமை இயலாமை தன்மையில் அவன் இருக்கிறான். இவை மீட்டெடுப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு மனிதனாய் வந்தார். பைபிள் பாவத்திடத்திலிருந்து மனிதனை பிரித்தெடுக்கிறது. ஆனால் பாவமோ கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவிலிருந்து மனிதனை பிரிக்கிறது. இயேசு கிறிஸ்து வர முடியாத அளவுக்கு மனிதனை இந்த பாவமானது ஆண்டு கொண்டிருக்கிறது, அவனை பிடித்துக் கொண்டிருக்கிறது. அவன் ஒரு பாவத்திலிருந்து வர வேண்டும் என்று முயற்சி எடுத்தால் இன்னொரு பாவம் அவனை பிடித்துக் கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட பாவ அடிமைத்தனத்திலிருந்து தன்னால் முடியாது என்கிற இயலாமையில் இருக்கக்கூடிய மனிதனை விடுதலை செய்வதற்காக, தன்னுடைய இயலாமையில் இருக்கக்கூடிய மனிதனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதனாய் வந்தார். இதை நீங்கள் நம்பும் பொழுது, இதை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, இந்த இயேசு ஒருவர் தான் தெய்வம் என்று நீங்கள் நம்பும் பொழுது, முழு இருதயத்தோடு நீங்கள் ஒற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு கிறிஸ்துவான உங்கள் இதய வாசத்துக்குள் வருவார். இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். உங்களுடைய இயலாமை தன்மையிலிருந்து இயேசு ஒருவர் மட்டும்தான் விடுதலை தர முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சத்தியம் சத்தியம் நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் அருமையான ஒரு வாய்ப்பு. இயேசு கிறிஸ்து உங்கள் இதய கதவை தட்டுகிறார். உங்களை பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்வதற்காக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பரிதவிக்கிறார். உங்களை இயேசுவினுடைய அன்பினால் போஷிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார். இந்த அருமையான வாய்ப்பை விட்டுவிட வேண்டாம். நீங்கள் அறி அவியாத அக்னி கடலிலே எரிந்து போகாதபடிக்கு உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இயேசு உங்களுக்கான இந்த வார்த்தையை இதை காண்பித்துக் கொடுத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிதான ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் வர வேண்டுமா? இந்த இயேசுவிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். இந்த இயேசு ஒருவரால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில மிக பெரிதான வெற்றியை தர முடியும். உங்களுடைய தொழில தோல்வியா, உங்களுடைய வாழ்க்கையில தோல்வியா, திருமண வாழ்க்கையில தோல்வியா, திருமணம் நடக்கவில்லை என்கிற கவலையா, எதாவா எதுவாக இருந்தாலும் இயேசு ஒருவரால் மட்டும்தான் இந்த காரியத்தை எதிர்கொள்ள முடியும். இயேசு ஒருவரால் மட்டும்தான் இது எல்லாவற்றையும் மாற்ற முடியும். அவர் இந்த வானத்தையும் பூமியும் படைத்தவர் அல்ல, நம்மளை போன மனிதர்களை படைத்தவர். மனிதனுடைய இருதயத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன என்பதை அறிந்திருக்கக்கூடியவர். இந்த இயேசுவினிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக ஒப்புக் கொடுக்கும் பொழுது இயேசு உங்களை முழுமையாக மாற்றுவார். நல்ல குணங்களோடு ஒவ்வொரு மனிதனும் நேசிக்கக்கூடிய, அன்பு பாராட்டக்கூடிய விதத்தில் உங்களுடைய குணங்களை மாற்றுவார். நீங்க மனிதனால் புறக்கப்பட்டிருந்தாலும் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் உங்களை மாற்றக்கூடியவர் இயேசு. உங்களை ஆதரிக்கக்கூடியவர் இயேசு. உங்களை நேசிக்கக்கூடியவர் இயேசு. உங்களுக்காக பரிதவிக்கக்கூடியவர் இயேசு. இந்த இயேசு கிறிஸ்துவுக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்புக் கொடுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இயேசுவே, என்னுடைய பாவத்துக்காக தான் நீங்க இந்த பூமிக்கு வந்தீங்க. என்னுடைய பாவத்திலிருந்து என்னை காப்பாற்றுவதற்காக, என்னுடைய பாவ அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு விடுதலை தருவதற்காக அந்த பூமிக்கு நீங்க வந்தீங்கிறத நான் நம்புறேன். இயேசுவே, இந்த பாவியை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த பாவிக்கு நீங்க விடுதலை கொடுங்க. நான் முழுமையா உங்களை நம்புறேன். நீங்க இந்த பூமிக்கு வரும் பொழுது என்னுடைய பாவத்துக்காக மட்டும்தான் வந்தீங்கிறத நான் நம்புறேன். நீங்க மரித்த இயேசு அல்ல, நீங்க மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து என்பதை நான் நம்புகிறேன். அப்படிங்கிற முழு நிச்சயத்தோடு உங்க இருதயத்தில் நீங்க சொல்லுவீர்கள் என்று சொன்னால் இயேசு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இயலாமையை மாற்றக்கூடியவராக இருக்கிறார். உங்க மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கக்கூடிய இந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தாமதிக்க வேண்டாம். இன்றே இரட்சணிய நாள், இன்றே விடுதலையான நேரம். இந்த நேரத்தை தவறவிட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு முறை கிடைக்கும் என்று நீங்க எண்ணிவிட வேண்டாம். நீங்க இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த நேரமே ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையினுடைய இயலாமையை மாற்றுவதற்கு இயேசு ஒருவரே போதுமானவர். இயேசு கிறிஸ்து தாமே இதை பார்த்து கொண்டிருக்கிற Sathyam Sathyam நேயர்களாய் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணும் ஐயா எந்தன் தேவனே. பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற.
எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்களே, நீங்கள் இந்த செய்தியை நிச்சயமாக கேட்டு உணர்ந்திருப்பீர்கள். இந்த செய்தியில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் நினைத்து இயேசு அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இயேசுவே, என்னை மன்னியும், எனக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீரே, எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக அவர் இப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா? எங்களை அன்பாய் நேசிக்கிற பிதாவே, இரட்சகரே, எங்களுக்காக வேண்டி எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற உன்னதமான கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர்தாமே வந்து நல்ல சமாதானத்தை, நல்ல சந்தோஷத்தை எனக்கு தாரும். நான் பாவியாக இருந்தேன், எனக்காக சிலுவையிலே நீ செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவே, என்னை மன்னித்து உம்முடைய மகளாக மாற்றும் கிருபையுள்ள பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீரே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தரும்படி கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுடைய சந்தேகங்களையும் ஜெப தேவைகளையும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் இந்த செய்தியை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். தொலைபேசி எண் ஒன்பது ஏழு நான்கு ஐந்து இரண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு எட்டு. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அகாபே காஸ்பல் ஊழியங்கள், ஃப்ளாட் நம்பர் ஒன்று ஐந்து ஐந்து நான்கு, வாசன் சிட்டி, பதினைந்தாவது குறுக்கு தெரு, சோமரசம்பேட்டை, திருச்சி ஆறு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ரெண்டு. எங்களுடைய மின்னஞ்சல் Sathyam Sathyamae at Gmail dot com. தொலைபேசி எண் ஒன்பது ஏழு நான்கு ஐந்து ரெண்டு மூன்று ஆறு ஆறு நான்கு எட்டு. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் தொடரலாம். மேலும் இந்த செய்தியை பின்தொடர எங்களுடைய Sathyam Sathyamae என்ற சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். அதற்கான முகவரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
വചനം മഴ പോൽ പെയ്തിറങ്ങും, സത്യം മലർ പോൽ ഇതൾ വിരിയും. സത്യം സത്യമേ, സത്യം സത്യമേ.